சார் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவன் முக்கால் மணி நேரம் பண்ணுறான்னா ஒரு மணி நேரம். நான் சொல்வேன், நீ என்ன ஏன் நான் பத்து மணி நேரம் ஸ்பேரம் சொல்லியான்பேன். சிங்கம் இருக்கையில் லயன், அது என்ன சொல்லுவாங்க, கிங் ஆஃப் the ஜங்கிள்னு சொல்கிறோம். அதோடைய திறமை எவ்வளோ தெரியுமா? சிக்ஸ்டி செகண்ட்ஸ், ஒரு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், என்னுடைய நாற்பத்தோரு வருஷம் ப்ராக்டிஸில் வந்து யாராவது ஒருத்தன் வந்து நான் ரெண்டு மணி நேரம் பண்ணேன்னு நம்பாதீங்க. சொல்லுவாங்க என்கிட்ட வந்து, சார் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவன் முக்கால் மணி நேரம் பண்ணுறான்னா ஒரு மணி நேரம். நான் சொல்வேன், நீ என்ன ஏன் நான் பத்து மணி நேரம் ஸ்பேரம் சொல்லியான்பேன். இது யார் இப்போ இடம் போட்டாங்க இங்கே வந்து? மருத்துவ ரீதியாக என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு ஆணுக்கு விரைப்புத்தன்மை வந்து பெண்ணுடைய ஜனன உறுப்பில் ஆண் உறுப்பை செலுத்தி ரெகுலராக மூவ் பண்ணாங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே தாங்க முடியாது. புரிஞ்சுதா? இப்போ சிங்கம் இருக்கையில் லயன், அது என்ன சொல்லுவாங்க, கிங் ஆஃப் the ஜங்கிள்னு சொல்கிறோம். அதோடைய திறமை எவ்வளோ தெரியுமா? சிக்ஸ்டி செகண்ட்ஸ், ஒரு நிமிஷம். ஜங்கிளோடைய கிங்குக்கே அந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மெல்லாம் எவ்வளோப்பா? அது புரிஞ்சுக்கணும். நான் சொன்னேன், டைம் is not important, ரெண்டு பேருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதை திங்க் பண்ண ஆரம்பிங்க முக்கியமாக.